தினமும் 1000 பேருக்கு இலவசமா மதிய உணவு. கேக்குறதுக்கே ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்குல்ல? உண்மைதாங்க. எங்க தேவை இருக்கோ அங்கதான் உதவி செய்யணும் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மதுரையில ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட் மூலியமா 1000 நாட்களுக்கு 1000 பேருக்கு இலவசமா மதிய உணவு அப்படின்ற அன்னதான திட்டத்தை ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்டோட நிறுவனர் டி குருசாமி அவங்களால தொடங்கப்பட்டு இன்னைக்கு 600வது நாள் செலிப்ரேஷனை ரொம்ப பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்க பேஷண்ட்ஸ், அவங்க கூட இருக்க அட்டெண்டர்ஸ்க்கெல்லாம் சாப்பாடு இலவசமாவும் அதே டைம்ல ஈஸியாவும் கிடைக்கிற மாதிரி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையோட என்ட்ரன்ஸ்ல தான் இந்த அன்னதான திட்டம் செயல்பாட்டுல இருக்கு. இன்னைக்கு 600வது நாளை முன்னிட்டு 2500 பேருக்கு ஸ்வீட்டு, பழம், சாப்பாடு, தண்ணி, வேஷ்டி, சேலைன்னு எல்லாமே இலவசமா கொடுத்தாங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு மனநிறைவா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, நீட், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு பசங்களை படிக்க வைக்கிறது, வைகையை தூய்மைப்படுத்துறது, மாற்றுத்திறனாளிகள், முதியோர் இல்லத்துக்கு உதவி பண்றதுன்னு எக்கச்சக்கமான சேவைகளை ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட் மூலியமா டி குருசாமி சார் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவிடுறதுக்கு ஒரே காரணம் தான், தேவை எங்க இருக்கோ அங்க கொடுத்து பாருங்க, அதுல இருக்க சந்தோஷமே தனி. And finally thank you Gurusamy sir and team. தினமும் 1000 பேர்.